வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது செவ்வாய் கேது இணைவு உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதெல்லாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஓகேங்களா? அப்போ இந்த செவ்வாய் கேது இணைவு ஒரு ஜாதகருக்கு மனரீதியான ஒரு போராட்டம், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்கும். ஓகேங்களா? First thing. அப்புறம் டாக்ஸின்ஸ் இவங்க பாடியில் உருவாக்கும். ஓகேங்களா? அப்போ இவங்க அதுக்கு தகுந்த மாதிரி டெய்லி அவங்களோட வாழ்க்கையோட விஷயங்களை நீங்கள் பின்பற்றணும். அதாவது daily exercise, meditation, mantra chanting இதெல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணணும் செவ்வாய் கேது இருக்கும்போது. செவ்வாய் கேது டைரக்டாக ஒரு கட்டத்தில் இருக்கும். செவ்வாய் கேது ரெண்டுமே இருக்கும். அப்படியும் இல்லைன்னா பார்வைகள் இருக்கும். செவ்வாய் கேதுவுக்கு பார்வை இருக்கும். ஓகேங்களா? அப்படியும் இல்லைன்னா செவ்வாய் கேது நட்சத்திரத்தில் உட்கார்றது. ஓகேங்களா? இந்த மூணுமே ஒரே மாதிரினா அந்த ஒரு நம்மளோட வாழ்க்கையோட அந்த விஷயங்களை, இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை இவங்களுக்கு அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகப்படுத்தி கொடுக்கும். அது என்ன மாதிரி அப்படின்னு பார்க்கலாம். பிஃபோர் மேரேஜ் இவங்களுக்கு என்ன ஆகும்னா வரக்கூடிய வரன்கள் இவங்களுக்கு நிறைய தள்ளி போகும். ஓகேங்களா? நிறைய தள்ளி போக வாய்ப்புகள் உண்டு. இது ஒரு ஜெனரல் பதிவு. ஏன்னு கேட்டால் சுக்கிரனை பார்க்கணும், குருவை பார்க்கணும், இதெல்லாம் பார்த்தா மட்டும்தான் இந்த இணைவுகளுக்கும் ஒரு கரெக்டான ஒரு இது தெளிவான விளக்கம் கொடுக்க முடியும். ஓகேங்களா? அப்போது இது இப்படி இருக்கும்போது சரி ஓகே. ஆனாலும் இந்த இணைவுகள் ஒரு ஜாதகருக்கு மனக்கசப்பு உண்டாக்கி கொடுக்கும். ஓகேங்களா? இப்போ ஆஃப்டர் மேரேஜ் இவங்களுக்கு தாலி கட்டிட்டு, தாலி கட்டுறது மட்டும் ஓகே, தாலி கட்டினதுக்கப்புறம் இவங்களோட கணவர் வீட்டாரிடம் இவங்களுக்கு பிரிவினை ஏற்படும். அதுக்கு முன்னாடி நல்லா பேசியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு வந்ததுக்கப்புறம், இந்த பெண் ஜாதகர் தான் நான் இப்போ சொல்கிறேன், பெண்ணு வந்ததுக்கப்புறம் இவங்க வீட்டுக்காருக்கு இவங்களை பிடிக்காது. First thing. ரெண்டாவது இவங்க ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க இந்த செவ்வாய் கேது. ஓகேங்களா? பக்தி இருக்கும். ஓகேங்களா? யாரையுமே ஒரு ஸ்ட்ரெயிட் அப்படியே ஒரு கண்ணில் பார்த்ததை அப்படியே பேசிடுவாங்க. மறைச்சி வைக்கவோ இல்லை மனசுக்குள் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு அது மெயினாக இவங்கக்கிட்ட ஆரம்பத்தில் சுத்தமாக இருக்காது. அப்போ இதெல்லாமே அவங்களுக்கு சொல்லி கொடுத்து தான் நம்ம ஒரு மன ரீதியான ஒரு இது வரணும் அவங்களுக்கு. ஓகேங்களா? மன ரீதியாக ஒரு வலிமை. அப்போ தான் அவங்களுக்கு மேரேஜ் பண்ணும்போது கொஞ்சம் இதாகும். கொஞ்சம் டிலே ஆகி பண்ணுற திருமணம் பரவாயில்ல, ஒரு 27 வயசு அதுக்கு மேலே பண்ணணும். அதுக்கு முன்னாடி பண்ணும்போது இவங்களுக்கு ஒரு மெச்சூரிட்டி இருக்காது. ஓகேங்களா? இவங்களுக்கே ஒரு தெளிவு இருக்காது.
இவங்க நினைச்சதை அடையணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு இருக்கும். வாழ்க்கையில் முன்னுக்கு வரணுங்கிற எண்ணமும் அதிகப்படியாக இருக்கும். அப்போ அங்கே போய் அவங்க ஏதாவது பேசிடுவாங்க. அந்த பேச்சு வந்து அவங்களோட சிஸ்டர் இன்லோ இல்லாட்டி பிரதர் இன்லோ இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பிடிக்காது. ஓகேங்களா? இவங்களை ஒரு தனியாக ஒதுக்கி வைக்கிற ஒரு நிலைமைக்கு இவங்க தள்ளப்படுறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி கணவர், ஓகே, கணவர் இப்படின்னு பார்த்தா கணவருக்கும் வந்து பலவிதமான பிரச்சனைகளை இந்த இணைவு கொடுக்கும். ஓகேங்களா? இப்போ அந்த தசாபுத்தி நடக்கும்போது, இப்போ செவ்வாய் தசா இல்லாட்டி கேது தசா, ஓகேங்களா, இதெல்லாம் வரும்போது அதிகப்படியான ஒரு தாக்கங்களை, ஒரு பிரிவினை இவங்களுக்கு கொடுக்கும். அப்போது பாசிட்டிவ் பிரிவினை அப்படின்னா என்ன? படிப்புக்காக வெளியில் போகிறது, இல்லை வந்து குழந்தைங்களோட படிப்புக்காக செப்பரேஷன், இல்லாட்டி வேலைக்காக செப்பரேஷன், அந்த மாதிரி இருக்கும்போது இது ஒரு பாசிட்டிவ். வெளிநாட்டில் இருக்கிறது, ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது இந்த ஜாதகருக்கு எந்த ஒரு விதமான பாதிப்பும் உருவாகாது. ஆனாலும் இவங்க எவ்வளவுதான் அந்யோன்யமாக இருந்தாலும் இவங்களுக்குள்ள ஒரு எப்படி சொல்கிறதுனா, ஒரு வாரத்தில் ஒரு 4 நாளாவது உச்சகட்ட ஒரு வாக்கு தர்க்கங்களுக்கு போயிடுவாங்க. அப்போது இந்த வாக்குனால தான் இவங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது இவங்க முதல்ல அனலைஸ் பண்ணணும். எதையுமே வேண்டாம் அப்படின்னு நினச்சி ஒரு திருமணம், ஓகேங்களா? அதாவது நம்மளோட ஃபுல்லாகவே வந்து விட்டு கொடுத்து போகிறது, ஓகேங்களா? அப்படி போகும்போது இவங்க வந்து சக்ஸஸ் ஆயிடுவாங்க. அப்புறம் வாக்குவாதமே பண்ணக்கூடாது, ஓகேங்களா, எந்த விஷயத்துக்கும். அப்போ இவங்களே சம்பாதிக்கணும். ஒன்று சம்பாதிக்கிறதுல இவங்க ஸ்ட்ராங்காக இருக்கணும். இவங்களோட ஃபினான்ஸ் இவங்க செக்யூரிட்டி பண்ணணும், ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்கும்போது இந்த இணைவுகளால் அவ்வளோ பிரச்சனை வராது. இல்லை கணவன்கிட்ட எதிர்பார்க்கணும் அப்படி எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சில விஷயங்களில் எதுவுமே கிடைக்காது, ஓகேங்களா? அப்புறம் இது இன்னொரு விஷயம், இவங்களுக்கு வந்து செக்ஷுவலி இவங்க அதிக உணர்வோடு இருப்பாங்க, ஓகேங்களா? இது இன்னொரு இது. ஆனாலும் இவங்க ஹை ஸ்பிரிச்சுவல் அண்டு இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும், ஓகேங்களா? அப்போது அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டிவான பர்சனை தான் நம்ம வந்து வாழ்க்கையில் தேர்ந்தெடுக்கணும் ஜாதகம் பொருத்தும் போது, ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும். இருந்தாலும் அதிகண்ட யோகம், ஓகேங்களா? இந்த மாதிரி யோகங்கள் வரும்போது பெண்களுக்கு மிக இதாக பார்க்கணும், ஓகேங்களா? இது ஒரு பக்கம். அதே மாதிரி இவங்களுக்கு கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி, அதே மாதிரி சர்ஜியன், ஓகேங்களா? அதே மாதிரி டிடெக்டிவ் அண்ட் போலீஸ், இந்த மாதிரி ஃபீல்டு இருக்கும்போது இது இவங்களை பாசிட்டிவாக, இவங்களோட வாழ்க்கையில் இது பாசிட்டிவாக நடக்கும். ஆனாலும் இந்த கருத்து வேறுபாடு, இந்த கணவன் வீட்டார்கிட்ட இருந்து இருக்கிற சொத்துகள் இவங்களுக்கு கிடைக்காது, ஓகேங்களா? பல ஜாதகங்கள்லேயும் கிடைக்கிறது இல்லை, ஓகேங்களா? இதெல்லாமே வந்து இதோட இன்டைரக்ட் தாக்கம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி அன்வான்ட் எக்ஸ்பென்சஸ் இன் லைஃப், ஓகேங்களா? அதாவது ஹாஸ்பிட்டல், ஆக்சிடென்ட்ஸ் இதெல்லாம் இது உருவாக்கி கொடுக்கும். அதாவது கணவருக்கோ, ஓகேங்களா? அப்படி பெஸ்ட்டு ரெமடி அப்படின்னு பார்த்தா சுப்பிரமணிய த்ரீசதி, ஓகேங்களா? அந்த மந்திரம் வந்து நீங்கள் படிங்க. ஏன்னா வேறு வழி இல்லை அப்படின்னா சின்ன வயசுலேருந்தே இது வந்து படித்து அதே மாதிரி ஒரு மெச்சூர்டான டைமுக்கு மேரேஜ் பண்ணிக்கோங்க. பிஃபோர் 26 அதெல்லாம் பண்ணாதீங்க, ஓகேங்களா? 26க்கு முன்னாடியெல்லாம் பண்ணும்போது அந்த மெச்சூரிட்டி இருந்தால் பண்ணிக்கிங்க. எதையுமே எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு வாழ்க்கை, ஓகேங்களா? நம்ம சுய காலில் நில்லுங்க. ஃபினான்ஷியலி யாரையுமே டிபெண்ட் பண்ணாதீங்க, ஓகேங்களா? இது மாதிரி இருந்தால் மட்டும்தான் மேரேஜ் வந்து அங்கே சக்ஸஸ் ஆகும், ஓகேங்களா? யாருக்கிட்டையும் எதையுமே வந்து நம்ம கேட்க முடியாத ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுவோம். அதுதான் செவ்வாய்க்கு இந்த இணைவு பிளட் கேன்சர், அதே மாதிரி தைராய்டு, யூட்ரஸ், ஓகேங்களா? யூட்ரஸ் ஃபைப்ராய்டு இந்த மாதிரி இணைவுகளை உருவாக்கும், ஓகேங்களா? அப்போ அது நம்ம பார்த்துக்கணும். அதுக்காக தான் எக்ஸசைஸு, மெடிடேஷன் டெய்லி பண்ணணும், ஓகேங்களா? பண்ணால் அந்த கர்மாவையெல்லாம் நம்ம தாக்கு பிடிச்சிடலாம். அதே மாதிரி ஒரு பேலன்ஸ்டான ஒரு டயட்டு தான் நம்ம ஃபாலோ பண்ணணும், ஓகேங்களா? நன்றி, நமஸ்காரம்.